தம்பிங்களா, நம்ம பணக்காரனா ஏழையா நம்ம மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வந்து என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கோம்னு. அது எப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு தீபாவளி வருது, சரியா? இந்த தீபாவளியில பாருங்க, நம்ம மைண்ட் என்ன சொல்லுன்னா, எப்படிலாம் செலவு பண்ணலாம். உதாரணத்துக்கு போனஸு மூவாயிரம் கொடுத்துட்டாங்க, ஐயாயிரம் கொடுக்கறதுக்கு பதிலாக ஐயாயிரம் கொடுத்தாலும் செலவு தான், மூவாயிரம் கொடுத்தாலும் செலவு தான். ஐயாயிரம் கொடுத்தா நம்ம என்ன சேமிக்க போறோமா? Few percentage, point zero zero one percentage பேர் தான் அந்த மாதிரி யோசிப்பாங்க. பணக்காரன் அப்படிதான் யோசிப்பான். நீங்கள் பணக்காரன் ஆகணும்னா அந்த மாதிரி யோசிக்கணும். இப்போ தங்கம் விலை ஏறுது, வெள்ளி விலை ஏறுது, இதுல எல்லாம் பாருங்க நமக்கு மைண்டே போகாது. எப்படி நம்ம வாங்கி வச்சிருந்தா அப்போ நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்குமே. Ananda Srinivasan சார் ரொம்ப நாளாக சொல்றாரு, நானூறு கிராம் வாங்கி வைங்க ஒரு மிடில் கிளாஸு, பல வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அதை கேட்டு நானும் ஏதோ கொஞ்சம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாமே பார்த்தாக்கா இப்போ டபுள் ஆகி போச்சு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மைண்டு செலவுக்கே போகுதா, சேமிக்கிறதுக்கும் முதலீடு பண்றதுக்கும் போகுதா, பொழுதுபோக்குக்கே போகுதா, இல்லை ஏதாவது வேலை பார்த்து. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, தீபாவளி இப்போ எங்களை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இன்னைக்கு இப்போ பெருந்துறையில் மீட்டிங் இருக்கு, நாளைக்கு ஆத்தூர்ல மீட்டிங் இருக்கு, சனிக்கிழமை சேலத்துல மீட்டிங் இருக்கு. டெய்லி நியூட்ரிஷன் சென்டரு நாங்கள் தொழில் பண்ணுறது இருக்குது, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு நான்லாம் லீவ் விடுறது கிடையாது. தீபாவளி என்னன்னா மட்டும் எவன் தருவான்? நூறுரூவா இரநூறுவா காசு வந்தால் யார் கொடுப்பா? அஞ்சு பைசா லாபம் கிடைச்சா வாடகை கட்டுறது கட்டுறோம், கஸ்டமர் ரெடியாக இருக்காங்க வர்றதுக்கு, நம்ம திறந்து வச்சு கொடுக்க வேண்டியதுதான். நிறைய பேர் பாருங்க, கடையெல்லாம் லீவ் விட்டுருவாங்க, மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் லீவ் விட்டுருவாங்க. லேபர்லாம் பாருங்க, கையில காசு இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. கையில காசு இல்லாத போது தான் வேலைக்கு வரணும்னு வருவாங்க. ஸோ இப்படிதான் நம்ம மைண்ட் வந்துட்டு ஒர்க் பண்ணுது. தீபாவளி டைம்ல பொழுது போக்குறது போக்குவாங்க. மைண்டு சினிமாவுக்கு போகலான்னு தோணுதா, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சுற்றலான்னு தோணுதா, ஒரு சிலருக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கும், அந்த மாதிரி பண்ணலான்னு தோணுதா, ஃபேமிலி டைம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஃபேமிலியோட இரு அப்படிலாம் இருந்தால் வந்துட்டு பணக்காரன் ஆக முடியாது. இருக்கணும், பேலன்ஸ் பண்ணணும். அது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எயிட்டி டுவெண்ட்டி போட்டுக்கணும். எண்பது பர்சன்ட் நம்ம வந்து உபயோகமான வேலை. இப்போ நம்ம ஒரு கடையை திறந்து வச்சா மற்றவங்களுக்கு அது ஒரு சர்வீஸ். அது நூறுரூவா இரநூறுவானாலும் யார் கொடுப்பா தீபாவளி டைமில்? ஸோ எல்லாரும் போகிற பக்கம் நம்ம போனோம்னாக்கா normal life, middle class, low life தான். ஸோ பணக்காரன் எப்படி யோசிக்கிறான், பணக்காரனுடைய மைண்டு எப்படி ஒர்க் ஆகும், அந்த மாதிரி யோசிச்சா தான் நம்ம வந்துட்டு பணக்காரன் ஆக முடியும்.